தவறுகளை மறைக்க, ஊழல்களை மறைக்க தமிழ்நாடு தகவல் ஆணையம் வழக்குகளை துரிதமாக விசாரிக்காமல் வேண்டுமென்றே தாமதம் செய்கிறது என தகவல் ஆணையர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்த ஆளுநர் அவர்களை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தகவல் ஆணைய ஒருங்கிணைப்பு குழு சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கவர்னர் மாளிகையை முற்றுகையிடும் போராட்டமானது இன்று நடைபெற்றது. இதில் பேசிய நல்வினை விஸ்வநாத் அவர்கள் கூறுகையில், தமிழக தகவல் ஆணையம் நேர்மையாக சட்டப்படி செயல்படாமல் தகவல் உரிமைகளை பறிக்கும் வகையில், தகவல் சட்டங்களை கொலை செய்யும் வகையில் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறது எனவும், தகவல் கொடுத்து மூன்று அல்லது நான்கு ஆண்டுகள் ஆகியும் தகவலை கொடுக்காமல் மறுக்கிறது, விசாரணை வழக்குகளை நடத்த மறுக்கிறது, லட்சக்கணக்கான மனுக்கள் தேங்கி கிடக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். தமிழ்நாடு தகவல் ஆணையம் விரைவாக தகவல் உரிமை விசாரணை நடத்த வேண்டும். புகார் மனுக்களை புகார் மனுக்களாக விசாரிக்க வேண்டும். பொதுமக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் சட்டப்படி கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும். பொதுமக்களை விரட்டி விடுவது, மிரட்டி விடுவது விட்டுவிட்டு பொதுமக்களுக்கு தேவையான தகவல்களை உடனடியாக வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபது முந்திய மனுக்களை இப்பொழுதுதான் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். மூத்த குடிமக்களுக்கு ஒரு தாமதமாக விசாரிக்கிறார்கள் எனவும், தகவல் ஆணையம் மிகவும் சோம்பேறித்தனமாக செயல்படுகிறது, விசாரணைகளை மறைக்க இவ்வாறு செயல்படுகிறது எனவும் குற்றம் சாட்டினார் அவர்.
நேர்மையாக சட்டப்படி நியாயமாக செயல்படாமல் தகவல் உரிமை சட்டத்தை கொலை செய்யக்கூடிய வகையில், தகவல் உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் ஆர்வலருக்கு எதிராக, தகவல் உரிமை சட்டத்துக்கு எதிராக செயல்படுகின்றது. தகவல் மனு கொடுத்து மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் ஆகி கூட தகவல் தகவல் ஆணையகம் தகவலை பெற்றுக் கொடுக்க மறுக்கின்றது, விசாரணைக்கு வழக்குகளை ஏற்க மறுக்கின்றது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனுக்கள் தேங்கி இருக்கின்றது. தமிழ்நாடு தகவல் ஆணையம் விரைவாக தகவல் உரிமை சட்ட இரண்டாம் மேல்முறையீட்டு மனுக்களை விசாரிக்க வேண்டும். புகார் மனுக்களை புகார் மனுக்களாக விசாரிக்க வேண்டும். தகவல் ஆர்வலர்களுக்கு, பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு சட்டப்படி கொடுக்க வேண்டிய சராசரி மரிய மரியாதைகளை, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துள்ள மரியாதைகளை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும். பொதுமக்களை மிரட்டுவது, விரட்டுவது போன்ற வேலைகளை தமிழ்நாடு தகவல் ஆணையம் நிறுத்திவிட்டு தகவல் ஆர்வலர்களுக்கு, பொதுமக்களுக்கு உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு தகவல் ஆணையம் வழங்க வேண்டும். உடனடியாக தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் ஆணையத்தில் விசாரணையில் நிலுவையில் உள்ள வழக்குகளை போர்க்கால அடிப்படையில் விரைவாக விசாரிக்க வேண்டும். ஒரு தகவல் மனு கொடுத்தால் தகவல் ஆணையம் அதை உடனடியாக கோப்பிற்கு எடுத்து விசாரிக்கக்கூடிய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி பத்து ரூபாய் இயக்கம் சார்பில் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழ்நாடு தகவல் ஆணையம் திருந்து வரை எங்களுடைய போராட்டங்கள், தகவலாளருடைய போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும்.
ஏறக்குறைய மூன்று லட்சம் மனுக்கள் நிலுவையில் இருக்குது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனுக்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபது வருடத்த மனுக்கள் தான் இப்போ விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னாடி தாக்கல் செஞ்ச இரண்டாம் மேல்முறையீட்டு மனுக்கள், புகார் மனுக்கள் இது வரைக்கும் விசாரணைக்கு எடுத்துக்கல. ஒரு விசாரணைக்கு நாலு வருஷம் காத்திருக்கக்கூடிய சூழல், மூன்று வருஷம் காத்திருக்கக்கூடிய சூழல் இருக்குது. மூத்த குடிமக்களுடைய வழக்கை தொண்ணூறு நாள் விசாரிக்கணும்னு சொல்லி சட்டம் இருக்குது. ஆனால் மூத்த குடிமக்களுடைய வழக்கையே மூணு வருஷம் நாலு வருஷம் நிலுவையில் வச்சிருக்காங்க. இதனால் வழக்குகள் புதுசு புதுசாக அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. தகவல் ஆணையம் வந்து ஒரு நாளைக்கு இருபது வழக்குகள் தான் எடுத்துக்கிறாங்க. ஐந்து ஆணையர்கள் இருக்காங்க. ஒரு ஆணையர் இருபது வழக்கு, நூறு வழக்கு நூறு வழக்கு தான் எடுக்கிறாங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தினா வேகமாக வழக்குகள் விசாரணை கொண்டு வரலாம். மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முகாம், தகவல் ஆர்டி கேம்ப்லாம் நடத்துவதன் மூலமாக தகவல் ஆணையர்கள் இந்த வழக்குகளை வேகமாக விசாரிக்கலாம். முழுக்க முழுக்க தகவல் ஆணையருடைய சோம்பேறித்தனம், தகவலும் சட்டத்தை தகவல் குழி தோண்டி புதைக்கணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுவதாலும், ஊழலை மறைக்கணும், வெளிப்படையான நிர்வாகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தகவல் ஆணையம் நினைப்பதாலும், இதை தமிழக அரசு ஊக்குவிப்பதாலும் இந்த நிலைமை இருக்கின்றது. நல்வினை விஸ்வராஜ், பொதுச் செயலாளர், பத்து ரூபாய் இயக்கம். நன்றி.